Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.
Taste Daily. Taste the Daily.
இருநூறு தொகுதிகளில் வெல்வோம், புதிய சரித்திரம் படைப்போம் என ஸ்டாலின் செல்லும் இடமெல்லாம் கூறிக்கொண்டிருக்கிறார். இருநூறு தொகுதிகளையும் தாண்டி ஜெயிப்போம் என ஸ்டாலின் போட்டு வைத்திருக்கும் தேர்தல் மாஸ்டர் வியூகத்தால் அதிமுகவின் எடப்பாடி Prashant Kishore ஐ வளைக்கப் போகிறார். விஜய் ஜான் ஆரோக்கியசாமியோடு வலம் வர காத்திருக்கிறார். தமிழக சட்டசபை தேர்தல் என்பது தேர்தல் வியூக வகுப்பாளர்களை கொண்டுதான் செயல்பட இருக்கிறது. திமுக ராபின் சர்மாவோடு கைகோர்த்திருக்கிறது. எந்த அடிப்படையில்? அதிமுக Prashant Kishore ஓடு இணைந்தால் என்னென்னவெல்லாம் நடக்கப் போகிறது? ஜான் ஆரோக்கியசாமி விஜய்க்கு என்னென்ன திட்டங்கள் கொடுத்திருக்கிறார்? ஆதவ் அர்ஜுன் விஜய்க்கு பணியாற்ற போகிறாரா அல்லது அதிமுகவுக்கு பணியாற்ற போகிறாரா என்பதை இன்று விரிவாக பார்க்கலாம், வாருங்கள். ஸ்டாலினின் மாஸ்டர் தேர்தல் வியூகம், Prashant Kishore ஐ வளைக்கும் எடப்பாடி, ஜானோடு வலம் வரும் விஜய். தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வெற்றி யாருக்கு? திமுக, அதிமுக, தவெக கட்சிகளை கைப்பற்ற போகும் தேர்தல் வியூக அமைப்பாளர்கள் யார்? யார் யாரோடு எவ்வளவு கோடிகளில் என்னென்ன டீல்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் தலைவர்கள் என்ற விவரங்கள் தற்பொழுது வந்திருக்கிறது. திரைமறைவில் அனைவரும் தேர்தல் பணிகளில் விறுவிறுப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதில் திமுக தனது சொந்த டீமான பெண் அமைப்போடு இணைந்து ராபின் சர்மா என்னும் தேர்தல் வியூக வகுப்பாளரை டீல் செய்ய பேசிக் கொண்டிருக்கிறது. தொண்ணூறு சதவீதம் அது முடிந்துவிட்டதாக தெரிகிறது. அவர்கள் பெண் நிறுவனத்தோடு இணைந்து இந்த பணியை செய்ய இருப்பதாக தகவல்கள் இருக்கிறது. இவர்கள்தான் சமீபத்தில் ஆந்திராவில் நடந்த சந்திரபாபு நாயுடுவுக்கும் மகாராஷ்டிராவில் நடைபெற்ற ஏக்நாத் சிண்டேவுக்கும் வேலை செய்தவர்கள். இவரும் ஐபேக்கில் முன்பு தலைமை அதிகாரியாக இருந்தவர்தான் ராபின் சர்மா. அவரோடு தங்களது பெண் நிறுவனமும் இணைந்து பணியாற்ற வேண்டும். அதாவது டேட்டாக்கள் எல்லாம் எந்த தேர்தல் வியூக வகுப்பாளரிடமும் செல்லக்கூடாது, அது நம்மளிடம்தான் இருக்க வேண்டும் என கடந்த கால அனுபவங்களின் அடிப்படையில் திமுக ராபின் சர்மாவோடு முழுவதுமாக கொடுக்காமல் தேவையானவற்றை ஒன்றும் கொடுத்திருக்கிறது. ஏனென்றால் தங்களது ஓன் தேர்தல் வியூக கம்பெனியை திமுக நடத்தி கொண்டிருக்கிறது பெண் என்ற அமைப்போடு இணைந்து. அதற்கு முதல்வரின் மாப்பிள்ளை தலைமையாக இருந்து அந்த நிறுவனம் பல தேர்தல்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அதோடும் அன்றாடம் தேர்தல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. செல்லும் இடங்களிலெல்லாம் முதல்வர் ஸ்டாலினும் துணை முதல்வர் udhayanithi stalin உம் இருநூறு தொகுதிகளில் ஜெயிப்போம், இருநூறு தொகுதிகளையும் தாண்டியும் ஜெயிப்போம் என்றெல்லாம் முழக்கமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதிமுகவில் கோஷ்டி பிரச்சனை, வழக்கு, அதிமுகக்குள் உட்கட்சி பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்தாலும் இந்த தேர்தல் குறித்து திமுக எடுத்து வைக்கும் இருநூறு தொகுதியில் வெற்றி என்பது அதிமுக தொண்டர்களை வியப்படைய செய்திருக்கிறது. அதனால் அதிமுக தொண்டர்களை எழுச்சியோடு வலம் வருவதற்கு என்ன விலையும் கொடுக்க எடப்பாடி தயாராக இருக்கிறார். அதற்காக தற்பொழுது ஐபேக் நிறுவனத்துடன் அதன் நிர்வாகியான Prashant கிஷோரோடு எடப்பாடி டீல் செய்து கொண்டிருப்பதாகவும் அந்த டீல் முடிந்து விட்டதாகவும் தகவல்கள் வருகிறது. தை பொங்கலுக்கு அப்புறம் எடப்பாடி அதிகாரபூர்வமாக அறிவிக்க இருக்கிறார் என்ற தகவலும் வந்திருக்கிறது. ஐபேக் Prashant Kishore ஐ எடப்பாடிக்கு இணைத்து கொடுத்ததில் முக்கிய பங்கு ஆதவ் அர்ஜுனிடம் இருந்திருக்கிறது. இந்த ஆதவ் அர்ஜுன் கடந்த காலங்களில் Prashant Kishore பெண் அமைப்போடு இணைந்து தேர்தல் பணிகளில் திமுகவுக்கு பணி செய்தவர். இப்பொழுது அவர் வாய்ஸ் ஆஃப் காமன் என்ற நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு சில காலம் பணியாற்றினார். லாட்ரி மார்டினின் மருமகன். கடந்த கால அனுபவங்களை வைத்துக் கொண்டு தேர்தல் வியூக பணிகள் செய்யலாம் என்று இருந்தவர் அரசியல் ஆசை வந்ததன் காரணமாக பல்வேறு சறுக்கல்களை ஆதவ் அர்ஜுன் சந்தித்துக் கொண்டிருக்கிறார். அதில் திமுகவுக்கும் அவருக்குமான சிக்கல்களால் அவர் திமுகவை இந்த தேர்தலில் வீழ்த்தியே தீர வேண்டும் என்பதற்காக அதிமுகவோடு திரைமறைவில் இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார். அதுவும் அதிமுக விஜயை அந்த கூட்டணியில் இணைக்க நான் இருக்கிறேன் என்று ஆதவ் அர்ஜுன் எடப்பாடியிடம் உறுதி கொடுத்திருப்பதாக தகவல்கள் வருகிறது. எப்படி திமுகவுக்கு எப்படி ராபின் சர்மா பிளஸ் பெண் அமைப்பு இருக்க போகிறதோ அதே போன்று அதிமுகவிற்கு ஐபேக் மற்றும் வாய்ஸ் ஆஃப் காமன் இருக்க போவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இது ஆதவ் அர்ஜுனுக்கும் திமுகவுக்குமான பிரச்சனையாக இருந்தது. இதை லாவகமாக எடப்பாடி டீல் செய்து Prashant Kishore இடம் என்ன விலை கொடுத்தும் அவரை இணைத்தால் ஐபேக்குடன் அதிமுக இணைந்து விட்டது என்ற ஒரு பெரிய எழுச்சியுடன் தேர்தலை சந்தித்தால் வெற்றி என்பது நிச்சயம். அதிலும் விஜய்க்கு என்ன தேவையோ அது கொடுக்க தயாராக இருக்கிறார் எடப்பாடி என்னும் தகவலும் வந்து கொண்டிருக்கிறது. இதற்கு அடுத்ததாக புதிதாக அரசியல் களத்திற்கு வர உள்ள விஜய் ஆரம்பம் முதலே john arokiasamy என்னும் தேர்தல் வியூக வகுப்பாளருடன் இணைந்து பணியாற்றி வருகிறார். john arokiasamy பொறுத்தவரை மிக தேர்ந்தவர். அவர் பல தேர்தலாக தமிழகத்தில் பணியாற்றி இருக்கிறார். கடந்த காலங்களில் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்பது போன்ற மிக எழுச்சிகரமான தேர்தல் வியூகங்களை செய்ததில் வல்லமை மிக்கவர் john arokiasamy. அவருக்கு விஜயோடு நல்ல கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகியிருக்கிறது. அவரும் விஜய்க்கு பணியாற்றப் போகிறார். இது குறித்து வேறு ஏது தகவல்கள் என்று பார்த்தோமேனால் தமிழக சட்டசபை தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் நடைபெற வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இதற்கு இன்னும் பதினைந்து மாதங்கள் மட்டுமே உள்ள போதிலும் திமுக, அதிமுக, பாஜக, பாமக, நாம் தமிழர், தமிழக வெற்றிக் கழகம் ஆகிய கட்சியினர் தேர்தல் பணிகளை இப்பொழுதே முடக்கிவிட்டுள்ளனர். மற்ற கட்சிகளை விட திமுக தேர்தல் பணிகளில் ஜெட் வேகத்தில் முன்னணியில் உள்ளது. தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு, தேர்தல் பார்வையாளர்கள் என்று பல கட்டமைப்புகள் ரீதியாக தேர்தல் களப்பணிகளை விறுவிறுப்பாக்கியுள்ளது திமுக. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் நம்முடைய இலக்கு என்பது இருநூறு தொகுதிகள் என்று மேடைக்கு மேடை திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான MK Stalin பேசி வருகிறார். திமுக செயற்குழு கூட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் இருநூறு தொகுதிகள் அல்ல, இருநூறையும் தாண்டி வெற்றி பெறும் என்று நம்முடைய கூட்டணியில் அந்த அளவு வலுவாக அமைந்துள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். அதே நேரத்தில் தமிழக மக்கள் ஆட்சி மாற்றத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். பெரும் சோதனையான காலகட்டங்களில் எல்லாம் அதிமுக மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் Edappaddi Palaniswami உறுதிபட பேசியிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் பாஜக தலைமையில் கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும் என்று தமிழ்நாட்டில் முதல் முறையாக கூட்டணி ஆட்சியை பாஜக அமைக்கும் என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை ஏற்கனவே பேசியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் திமுக ஆட்சி அகற்றப்படும் வரை காலில் செருப்பு அணிய மாட்டேன் என சபதமேற்று வெறுங்காலுடன் நடந்து வருகிறார் அண்ணாமலை. அண்ணாமலை செருப்பு போடப் போகிறாரா அல்லது அண்ணாமலை தமிழ்நாட்டை விட்டே போகப் போகிறாரா என்பதெல்லாம் கேள்விக்குறியாக நிலையில் உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் பிறகு தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி தான் அமையும், அதில் பாமக இடம்பெறும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். நாம் தமிழர் கட்சி Seeman பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் தனித்து போட்டியிடுவது உறுதி எனவும் இதுவரை அறுபது வேட்பாளர்கள் தயார் என்றும் அறிவித்துள்ளார். ஊழல் கட்சிகளோடு கூட்டணி வைத்தால் எனக்கு கிடைக்க வேண்டிய வாக்குகள் கிடைக்காது என்று தன் பக்கம் Seeman ஐ அழைத்து வரலாம் என எடப்பாடி நினைத்துக் கொண்டிருந்ததற்கு பதிலடியாக Seeman கூறியிருப்பதாக அரசியல் வல்லுநர்கள் கூறுகிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மை பலத்துடன் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பதற்கான அனைத்து வியூகங்களையும் வகுத்து அதை செயல்படுத்தும் விதமாக தமிழக வெற்றி கழக தலைவர் செயல்படுத்தி வருகிறார். வரும் சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மை பலத்துடன் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பதற்கான அனைத்து வியூகங்களையும் வகுத்து அதை செயல்படுத்தும் பணியில் ஈடுபட்டிருக்கிறேன் என தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். மொத்தத்தில் தமிழ்நாட்டின் முக்கிய கட்சிகள் அனைத்தும் தேர்தல் பணிகள் இப்பொழுது சுறுசுறுப்பாக இயங்கியுள்ளது. தமிழக அரசியல் விஐபிகளும் இப்பொழுதே தங்களுக்கான தொகுதிகளை தேர்ந்தெடுத்து அதில் தேர்தல் பணிகளை தொடங்கிவிட்டனர். இந்நிலையில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை சந்திக்க தமிழகத்தின் முக்கிய கட்சிகள் எல்லாம் தேர்தல் வியூக வகுப்பாளர்களை அணுகியுள்ளது. பல ஆண்டுகளாக மக்களோடு மக்களாக களத்தில் நின்று அரசியல் செய்யும் கட்சிகளுக்கு தேர்தலில் வெற்றி பெற தேர்தல் வியூகம் அமைப்பாளர்களின் உதவி தேவை என்பதை கடந்த பத்தாண்டுகள் நடைபெற்ற தேர்தல்கள் நிரூபித்துள்ளன. இதில் முக்கியமான தேர்தல் வியூக அமைப்பாளராக ஐபேக் எனப்படும் இந்தியன் பொலிட்டிக்கல் ஆக்ஷன் கமிட்டி நிறுவனத்தின் தலைவர் Prashant Kishore புகழ்பெற்று இருக்கிறார். இந்தியாவை பொறுத்தவரை பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிகளுக்கான பிதாமகன் Prashant Kishore தான். எத்தனை தொகுதிகளில் போட்டியிட வேண்டும், யார் யாருக்கு சீட் கொடுக்க வேண்டும், கூட்டணி கட்சிகளுக்கு எத்தனை சீட் கொடுக்க வேண்டும், தேர்தல் பிரச்சாரம் எப்படி இருக்க வேண்டும், யார் யார் எங்கெங்கு பிரச்சாரம் செய்ய வேண்டும், தொகுதிக்குள் வாக்காளர்களை கவர என்ன செய்ய வேண்டும், உண்மையான கள நிலவரம் என்ன, கள நிலவரத்திற்கேற்ப எவ்வாறு பணியாற்ற வேண்டும் என்பன போன்ற பல்வேறு கோணங்களில் பணியாற்றி திமுகவை வெற்றி பெற வைப்பதில் Prashant Kishore பங்கு மிக முக்கியமாக இருந்தது. அதிலும் குறிப்பாக திமுகவின் தேர்தல் பிரச்சார பாடல்களில் சூப்பர் ஸ்டாராக இருக்கும் ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு என்ற பாடல் மறக்க முடியாத அனுபவமாக தமிழகத்தில் இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஒரே நேரத்தில் மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜியோடும் தமிழகத்தில் திமுகவோடும் பணியாற்றி வந்த Prashant Kishore இருவரையுமே வெற்றி பெற வைத்தார். தற்போது ஜன்சுராஜ் என்ற அரசியல் கட்சியை தொடங்கி அவரது சொந்த மாநிலமான பீகாரில் ஆட்சி அமைக்கும் முயற்சியில் உள்ளார். இருப்பினும் அவரது டீமில் அவருக்கு பக்கபலமாக இருந்தவர்கள் தற்போது பல்வேறு மாநிலங்களில் தேர்தல் பணிகளை தொடங்கியுள்ளனர். அந்த வகையில் பி கே அணியில் இருந்த ஒரு குழுவினர் தமிழ்நாட்டில் தற்பொழுது முகாமிட்டுள்ளனர். அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் அதிமுகவுக்கு பணியாற்ற திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வருகிறது. இதற்கான ஆரம்ப கட்ட பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக முடிந்துவிட்டதாகவும் பொங்கலுக்கு பிறகு உடன்பாடு கையெழுத்தாகும் எனவும் தகவல்கள் கூறுகிறது. இந்த உடன்பாடு தொடர்பாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தரப்பில் முக்கிய நபர்கள் Prashant Kishore ஐ சந்தித்து பேசி உறுதி செய்துள்ளனர் என்ற செய்திகள் வெளியாக தொடங்கியிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்தவரை அதிமுகவுக்கு வாழ்வா சாவா என்று இருப்பதால் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்ற சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமியும் அதற்கு எந்த விலையும் கொடுக்க தயாராக இருக்கிறார். திமுகவை பொறுத்தவரை கடந்த தேர்தலில் Prashant Kishore ஓடு உடன்படிக்கை மேற்கொண்டது. அதன் பின்பு பெண் அமைப்போடு இணைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் Prashant Kishore டீமில் பணியாற்றினாலும் தமிழ்நாட்டில் அப்போது ஆளுங்கட்சிக்கு எதிரான மனநிலை திமுக வெற்றிக்கு கை கொடுத்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் நீடிக்கும் மோடிக்கு எதிரான எதிர்ப்பு அலை திமுக கூட்டணிக்கு வெற்றியை உறுதி செய்து கொடுத்தது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் களம் எளிதாக இருக்காது என்று இப்பொழுது கணிக்கப்படுகிறது. பலமுனை போட்டி ஒருபுறம் என்றாலும் அதிகாரிகளின் அலட்சிய போக்கு மற்றும் கவனக்குறையால் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை நாள்தோறும் வெடித்து வருகிறது. குறிப்பாக பெண்களுக்கு எதிரான கொடுஞ்செயல்கள் பற்றி செய்திகள் நாள்தோறும் அதிக அளவில் வந்து கொண்டிருக்கிறது. அதிகாரத்தில் இருக்கும் அதிகாரிகளின் மெத்தன போக்கும் மக்கள் போராட்டங்களும் ஆங்காங்கே வெடித்து வருகிறது. அதிகாரிகளை கண்டிக்க தவறிய திமுக அரசின் கையாலாகத்தனம் தான் என எதிர்க்கட்சிகள் எடுத்து வைக்கும் வாதம் தமிழக மக்களிடையே எடுபட்டிருக்கிறது. ஷோ டைம் நிறுவனத்துக்கு தேவையான அனைத்து பணிகளையும் பெண் நிறுவனம் துணை நின்று வழங்கும் எனவும், பெண் நிறுவனம் தமிழகத்தின் டேட்டா பேங்காக உள்ளது. ஆகையால் ஷோ டைம் பணிகளுக்கு பெண் நிறுவனம் உறுதுணையாக செயல்பட உள்ளது. இதேபோல் நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகம் கட்சிக்கு அரசியல் ஆலோசகராக, தேர்தல் வியூக அமைப்பாளராக john arokiasamy பணியாற்றி வருகிறார். இவர் ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதினாறு சட்டசபை தேர்தலில் பாமகவுக்கும் இரண்டாயிரத்தி பதினெட்டு சட்டசபை தேர்தலில் காங்கிரசுக்கும் பணியாற்றியவர். தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி அமைப்போம் என விஜய் விக்கிரவாண்டியில் பேசியதற்கு இந்த john arokiasamy தான் முக்கிய காரணம். இவரும் தமிழக வெற்றி கழகத்துக்கான கூட்டணி அமைப்பது தொடர்பான பணிகளில் ஈடுபட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. இந்த வரிசையில் அண்மையில் விசிகாவிலிருந்து வெளியேறிய ஆதவ் அர்ஜுனாவும் களத்தில் உள்ளார். தமிழ்நாட்டில் மூலை முடுக்கெல்லாம் அக்குவேறு அணிவாயராக அறிந்து வைத்திருக்கிறார். அவரும் ஒரு டேட்டா பேங்காக இருக்கிறார். Aadhav Arjun voice of common அமைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் களமிறங்க காத்திருக்கிறது. இந்த அமைப்பு அதிமுகவுக்கா அல்லது விஜய் கட்சிக்காகவா என்பது இன்னும் ஓரிரு தினங்களில் தெரிந்துவிடும். முக்கிய கட்சிகள் அனைத்தும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பணிகளையும் சர்வே பணிகளையும் மேற்கொள்ள பல்வேறு தனியார் ஏஜென்சிகளை புக்கிங் செய்து வருகின்றது. தேர்தல் வியூக அமைப்புகளை கோடிகளில் ஒப்பந்தம் செய்யும் அரசியல் கட்சிகள் சொந்த கட்சிக்காரர்களை முதலில் நன்றாக கவனிக்க வேண்டும் என்ற குரல்களும் எழுந்துள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் மூன்று முனை போட்டியா அல்லது நான்கு முனை போட்டியாக இருக்குமா என்பது கணிக்கப்பட்டு வருவதால் வரும் ஏப்ரல் மாதம் முதல் தேர்தல் பிரச்சாரம் மக்கள் களத்திலும் டிஜிட்டல் களத்திலும் சூடாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் யார் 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 யாரோடு இணைந்து தேர்தலை சந்திக்கப் போகிறார்கள், இதில் எந்த தேர்தல் வியூக வகுப்பாளர் தமிழக மக்களின் நாடி துடிப்பை பிடித்து ஆட்சியை அமைத்துக் கொடுக்க போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுவரை காத்திருப்போம். வாருங்கள்.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.
Taste Daily. Taste the Daily.